ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்துல மீனம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் எல்லாம் நடக்க இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். மீனராசிக்கு இப்போது ஜென்மச்சனி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த காலத்துல இந்த அக்டோபர் மாதத்துல மாதத்தினுடைய ஆரம்பத்துல 3ஆம் தேதி அளவில் புதன் பகவான் உச்ச நிலையிலிருந்து விடுபட்டு தன்னுடைய துலா வீட்டில் நட்பு வீட்டில் சென்று அமர இருக்கிறார். மாதத்தினுடைய 9ஆம் தேதி அளவில் சுக்கிர பகவான் கேதுவிடமிருந்து விலகி கன்னியில் வந்து நீச்சம் அடைந்து சனியின் பார்வை வாங்கினாலும் முறையான நீச்ச பங்கத்தை புதன் பகவானோடு பரிவர்த்தனையில் அடைந்திருக்கிறார். மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு தோராயமாக ஒரு 17ஆம் தேதி அளவில் சூரிய பகவான் பெயர்ச்சி அடைய இருக்கிறார். மாதத்தினுடைய 19ஆம் தேதி அளவில் குருநாதர் ராசிநாதர் அதிசாரமாக சென்று கடகத்திலே உச்சமடைந்து ராசியை பார்க்க இருக்கிறார். 5ஆம் இடத்திலே இருக்கிற இந்த குருநாதர் 1, 5, 9, 11ஆம் இடங்களை தொடர்பு கொள்கிறார் தன்னுடைய இருப்பாலும் தொடர் பார்வையாலும். மாதத்தினுடைய பிற்பகுதியில ஒரு 27ஆம் தேதி அளவில் தோராயமாக ஒரு 27ஆம் தேதி அளவில் செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த வீட்டில் விருச்சிகத்தில் சென்று அமர இருக்கிறார். மாதத்தினுடைய கடைசி வாரத்துல 24ஆம் தேதி அளவில் புதன் பகவான் மறுபடியும் ஒரு பெயர்ச்சி அடைய இருக்கிறார். இது போன்ற கிரக அமைவுகள்ல 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்துல மீனராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் எல்லாம் நடக்க இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். உண்மையில சொல்றேன், இந்த ஜென்மச்சனி காலத்துல ராசிநாதன் உச்சமடைந்து ராசியே பார்ப்பது, அங்கே சனி பகவான் அமர்ந்திருந்து நல்லபடியாக ஒரே நேரத்தில் குரு சுக்கிர தொடர்புகளை பெறுவது, அவர் ஜென்ம சனியாக செயல்படாமல் நல்ல சனியாக உங்களுக்கு நன்மை தருகிற சனியாக செயல்பட போகிறார். இது ஒரு மிராக்கலா, ஒரு அதிர்ஷ்டமா அற்புதமாக நடந்திருக்கிறது. மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு ராசிநாதன் உச்சமடைந்து ராசியை பார்த்து அங்கே இருக்கிற ஜென்ம சனியை பார்க்கிற போது அதே நேரத்துல ஒரே நேரத்தில் சுக்கிரனும் பார்க்கிறார் சனி பகவானை. ராசியும் ஜென்ம சனியும் நல்லபடியாக சுபத்துவமாக மலர்ந்திருக்கிறது. ராசிநாதன் உச்சமடைந்திருக்கிறார். ஒரே நேரத்துல குருவின் இருப்பாலும் அவருடைய தொடர்பாலும் 1, 5, 9, 11ஆம் இடங்கள் வலுத்திருக்கிறது. எப்போது ஒரு மனிதருக்கு அவருடைய ஜாதகத்துல திரிகோணங்கள் எல்லாம் வலுத்து ராசி வலுத்து சனி பகவான் சுபத்துவமாக இருக்கிறாரோ, வரிந்து கட்டிக்கொண்டு எல்லா நன்மைகளும் தானாக நடக்குமே.
இந்த ஜென்மச்சனி காலத்துல படாத பாடுபட்டு கொண்டிருந்த இந்த மீனராசிக்காரர்களுக்கு இந்த கிரக அமைவுகள் அக்டோபர் மாதத்தில் ஏற்படுகிற இந்த கிரக பெயர்ச்சிகள் எல்லாமே இந்த அக்டோபர் மாதம் நிச்சயமாக காயப்பட்டவர்களுக்கு ஒரு ஒத்தடம் தருகின்ற, கடலிலே நடுக்கடலிலே தத்தளித்துக் கொண்டிருந்தவர்களுக்கு, கரை சேர முடியாமல் உயிருக்கு போராடி கொண்டிருந்தவர்களுக்கு கலங்கரை விளக்கம் தெரிகிறது, இன்னும் கொஞ்ச தூரம்தான் சென்று விடலாம் என்று தைரியம் தருகின்ற மாதமாக, அற்புதமான பொற்காலமாக, குருநாதரின் ராசிநாதனின் ஆசிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கிறது. ஒரே நேரத்துல கடவுளின் அருளும் இந்த பிரபஞ்ச பேராற்றலும் மீனராசிக்காரர்களுக்கு ஜென்மச்சனி காலத்திலும் நடந்து கொண்டிருக்கிறது. உண்மையில சொல்றேன், இது ஒரு மிராக்கல். சரியாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த வாய்ப்புகளை மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. அதாவது ஜென்மச்சனி காலத்துல ராசிநாதன் உச்சம் அடைவது, ராசியை குரு பார்ப்பது, ராசியை சுக்கிரனுமே பார்ப்பது, அது மட்டுமில்லை ஜென்ம சனியுமே ஒரே நேரத்துல குரு சுக்கிர தொடர்புகளை பெறுவது என்பது ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்பு. அவசரப்படாமல் கோபப்படாமல் நிதானமாக தெளிவாக நீங்கள் செயல்பட்டால் அக்டோபர் மாதம் நிச்சயமாக சொல்கிறேன் மீனராசிக்காரர்களுடைய மாதம். இது ஒரு அதிசயமாக நடந்திருக்கிறது. கிரக சூழ்நிலைகள் என்னதான் ஜென்மச்சனி நடந்து கொண்டிருந்தாலும் இந்த கிரக அமைவுகள் எல்லாமே மீனராசிக்காரர்களுக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வருகின்ற மாதமாக இருக்கிறது. மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு இந்த குருவினுடைய அதிசார பயிற்சி கடகத்திலே சென்று குரு உச்சமடைந்து விட்ட பிறகு உங்களுடைய காட்டில் அடைமலை, ஆனந்தமலை, அருள்மலை, அற்புதமலை அழகாக இதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். வாழ்வில் எல்லா நிலைகளிலும் வளரலாம், மலரலாம். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதனுடைய துறை என்று சொல்லப்படக்கூடிய auditing, accounting, teaching, banking, marketing, அதாவது சொல்லிக் கொடுத்தல், வங்கி தொழில், பேச்சால் பிழைப்பவர்கள், வியாபாரிகள், எழுத்து துறையில் இருப்பவர்கள், பத்திரிகை துறையில் இருப்பவர்கள், மீடியா துறையில் இருப்பவர்கள், அது மட்டுமில்லை இணையம், யூடியூப் என்று சொல்லி இந்த இணையதள அமைப்பிலே இருப்பவர்கள் அனைவருக்குமே அற்புதமான பொற்காலமாக இருக்கிறது. உங்களை தொலை தொடர்பு, கம்யூனிகேஷன் எல்லாமே நல்லபடியாக இருக்கிறது. புதனுடைய துறையிலே இருப்பவர்களுக்கு அற்புதமான பொற்காலம். அதாவது அடுத்தவர்களை காப்பாற்றுகின்ற வழக்கறிஞர்கள் பணியில் இருப்பவர்களுக்கு அற்புதமான பொற்காலமாக இருக்கிறதே. சரியாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அது மட்டுமில்லை, எது எப்படி இருந்தாலும் ராசிநாதன் உச்சமடைந்து திரிகோணங்கள் வலுக்கிற போது கடவுளின் கருணை காட்டாற்று வெள்ளம் போல் பாய்ந்து கொண்டிருக்கும். இந்த நேரத்துல குல தெய்வத்தையோ இஷ்ட தெய்வத்தையோ ஆலய வழிபாடுகளுக்கோ நீங்கள் செல்கிற போது அற்புதமான பலன்களை, பல மடங்கு நன்மைகளை நீங்கள் தாராளமாக பெற்றுக்கொள்ள முடியும். தயவு செய்து ஒரு தடவை அக்டோபர் மாதத்துல குல தெய்வத்தை சென்று நேரிலே சென்று வணங்கி விட்டு வாருங்கள். அங்கே செல்ல முடியாதவர்கள் இருந்த இடத்திலேயே அமர்ந்து நிச்சயமாக உங்கள் குலதெய்வத்தை வணங்குகிற போது எல்லா நன்மைகளும் வீடு தேடி வருவதற்கான அற்புதமான பொற்காலம். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், வேலையில நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். சம்பளத்தில் ஏற்பட்ட இழுபறி நிலைகள் அப்படியே விலகி உங்கள் சம்பளம், உழைப்புக்கேற்ற ஊதியம் உங்களுக்கு வருவதற்கான பொற்காலமாக இருக்கிறது. அதாவது 1, 5, 9, 11 வலுவடைகிற போது ஆதாயங்களும் வெற்றிகளும் லாபங்களும் உங்களுடைய ஒரு சிறு முயற்சியாலேயே நன்மையாக முடியும். அதனால சரியாக இந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புத்தி கூர்மை அதிகரிக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை செல்வங்கள் கிடைப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல உங்களுடைய பெயர் புகழ் எல்லாமே விரிவடைவதற்கான காலமாக இருக்கிறது. சமூகத்திலே இருக்கக்கூடிய நல்ல மனிதர்களின் தொடர்புகள் கிடைத்து அதனால எல்லா நன்மைகளும் ஆதாயங்களும் கிடைக்கும். கை நிறைய நல்ல வருமானம் வரும். தேவையான பொருட்களை வாங்க முடியும். குடும்ப பெண்கள் நிம்மதியாக இருக்க முடியும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். மனதில நிம்மதி பிறக்கும். சந்தோஷம் இருக்கும். பாக்கியங்கள் பூர்வ புண்ணியங்கள் எல்லாமே செயல்பட இருக்கிறது. பூர்வீக சொத்துகள்ல இருந்த வில்லங்கங்கள் எல்லாமே அப்படியே விலகுகிறது. கோர்ட்டு கேஸ் என்று சொல்லி, அதாவது ஏதாவது வழக்குகள் இழுபறியில் இருந்தால் தீர்ப்புகள் உங்கள் பக்கம் சாதகமாக வருவதற்கு எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. உங்களுடைய பூர்வீக சொத்துகள்ல இருந்த எல்லா வில்லங்கங்களும் அப்படியே விலகும். நோய்களில் இருந்து நீங்கள் விடுபட முடியும். கடன்களை கட்டி தீர்த்து விட முடியும். எதிரிகளின் கொட்டம் அடங்கும். அல்லது கடன் நோய் எதிரி அமைப்புகள் இருந்தாலும் உங்கள் கட்டுக்குள் இருக்கும். அதாவது ராசியும் ராசிநாதனும் சனி பகவானும் ஒரு சேர நல்லபடியாக சுபத்துவமாக மலர்ந்திருக்கிற போது, 1, 5, 9 மலர்ந்திருக்கிற போது, லாபஸ்தானம் உச்ச குருவின் பார்வையில் இருக்கிற போது தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும். ஜென்மச்சனியை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்க வேண்டாம். எல்லா நல்ல முயற்சிகளும் எடுக்கலாம். ஒரே ஒரு விடயத்துல மட்டும் சற்று அவதானமாக இருக்க வேண்டும். அதாவது 8ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிற இந்த செவ்வாய் பகவான் நேரடியாக 2ஆம் இடத்தை பார்க்கிறார். பேச்சில் வார்த்தைகளில் நிதானம் வேண்டும். இந்த ஒரு விடயத்துல மட்டும்தான் நீங்கள் கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். மற்ற எல்லா விடயங்களுமே அக்டோபர் மாதத்துல மீனம் ராசிக்காரர்களுக்கு சாதகமாகவே இருக்கிறது. இந்த வாய்ப்புகளை எல்லாம் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மாணவ கண்மணிகள் நல்லபடியாக படிக்க முடியும். ஆண்களுக்கு நல்ல வருமானம் இருக்கும். குடும்ப பெண்களுக்கு மனதில் நிம்மதி இருக்கும். வயதான பெரியவர்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும். மனம் மகிழ்ச்சியாக இருக்கும். பெயர் புகழ் அந்தஸ்து மரியாதை உயர்வடையும். நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வருமானத்துக்கு ஒரு குறையும் இருக்காது. கடன் நோய் எதிரிகள் அமைப்புகள் அப்படியே விலகுகிறது. ஜென்மச்சனி காலத்துல இந்த மிராக்கல் எல்லாம் நடக்க இருக்கிறது. இந்த வாய்ப்புகளை சரியாக நன்றி உணர்வோடு பக்தி பூர்வமாக ஏற்றுக்கொண்டு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்துல மீனம் ராசிக்காரர்களுக்கு இந்த பலன்களை எல்லாம் சொன்னதுல ஒரு ஜோதிடனாக எனக்குமே மட்டற்ற மகிழ்ச்சி. YOGI MATHAN astro center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.